அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலையும் கூட எஸ்தர் எழுதின புஸ்தகம் 1ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் அதில் சொல்லப்படுகின்றது, அகசு ராஜாவின் காலத்தில் சூசான் அரண்மனையில் நடந்த சம்பவங்கள். ஸோ எஸ்தர் அங்கே என்னதுன்னா, அவன் ஒரு யூதன். அவருடைய சித்தப்பா வந்து யார் அப்படின்னா மொர்தெகாய். அங்கே என்ன செய்தான், ஆமான் என்ற ஒரு சதி என்ன செய்தான்னா, யூத என்ன செய்தான், அவன் வணங்காதனால அவன் யூத ஜனத்தை அழிக்கும்படி ஒரு பிளானிங் போடுறான். ஸோ இது என்ன செய்தான் மொர்தெகாய் என்ன செய்தான்னா, தன் எஸ்தர் தன்னுடைய குமாரத்தை என்ன செய்ய சொல்லி அனுப்புகிறான். ஏன்னா அவள் ஒரு நல்ல ராஜஸ்திரி. அப்போது எங்கே இருக்கான்னா சூசான் அரண்மனையில் இருக்கிறார். அப்படி அரண்மனை அனுப்பும்போது ராஜஸ்திரியாக எஸ்தர் என்ன சொல்லுதான்னா, இல்லை இப்போது ராஜாவை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஸோ பார்க்க முடியாது, அவரை நான் பார்த்து 30 நாள் ஆயிற்று. அவர் செங்கோலை நீட்டலான்னா நான் என்ன செய்ய முடியாது, அங்கே போய் அவர்கிட்ட போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவன் அனுப்புகிறான். அப்போ பொழுது மொர்தெகாய் சொல்கிறார், இல்லை இந்த காலத்தை நீ அரண்மனையில் இருக்கிறதுனால நீ தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார். என் ஜனம், நம்முடைய ஜனம் அழிந்து கொண்டு இருக்கிறது, நாளுக்கு நாள் டெய்லி அழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலம் நீ மௌனமாக இருந்தா யூதருக்கான ரட்சிப்பு அவர் சகாயம் வேறு இடத்துலேருந்து கடந்து வரும். ஸோ ஒருவேளை இந்த மேன்மை கொடுத்தது தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த நாட்களை நம்முடைய கைகளை இந்த கடைசி நொடியில கடைசி நாட்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட மேன்மைகள், கொடுக்கப்பட்ட நல்ல வசதி வாய்ப்புகள், நல்ல திறமைகள், நல்ல விதமான நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு கிடைத்திட்டு, நல்ல நல்ல வசதி வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி நாம் மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அல்ல. நம்மளை சுற்றி அனுதினமும் நம்ம நியூஸில் எத்தனையோ நம்ம கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்முடைய சுற்றி நம்முடைய ஜனம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அன்றைக்கு மொர்தெகாய் போல இன்னைக்கும் நாம் அநேக மொர்தெகாய் எழும்பும் பொழுதுதான் அந்த தேசத்தை காக்க முடியும். நம்முடைய தேசத்தை, நம் தேசத்தில் அழிந்து கொண்டு இருக்கிற டெய்லி எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஜனத்தை, நம்முடைய ஜனத்தை மீட்கும்படி நாம் நம்முடைய தேவன் நமக்கென்று இந்த மேன்மையை கொடுத்திருக்கிறார். ஸோ ஆகையினால்தான் மொர்தெகாய் சொல்கிறார், இந்த மேன்மையை கொடுத்தது தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்களை, நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் இந்த நாளில் மௌனமாக இருக்குமே ஆனால் யூதருக்கு ரட்சிப்பும் சகாயமும் வேறு இடத்திலிருந்து வந்தது போல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இந்திய தேசம் முழுவதும் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த நாட்களை மௌனமாய் இருக்க வேண்டிய நாட்கள் அல்ல. இயேசுவுக்கென்று நாம் இந்த நாட்களில் நாம் இயேசுவுக்காய் இந்த பூமியில நாம் நம்முடைய இனத்துக்காக, நம்முடைய ஜனங்களுக்காக, நம்ம ஜனத்துக்காக நாம் ஒவ்வொரு நாளும் எஸ்தர் ஒரு முடிவு பண்ணுனா, என் ஜனத்துக்காக நான் என்ன செய்வேனா, தேவ சமூகத்தில் அல்லும் பகலும் நான் அவருடைய சமூகத்தில் இருந்து நான் என்ன செய்வேன், தேவனை நோக்கி நாம் கூப்பிடும். ஸோ இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர, நம்முடைய ஜனத்துக்காக, நம்முடைய இந்திய தேசம் முழுவதும் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறுவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த கடைசி நொடியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ நாம் யோசிக்கப்பட வேண்டும். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.